இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நவம்பர் மாதத்துக்கு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன்கள் கொடுக்குது கலாபலன்கள் கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் முப்பது நாட்கள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்க போதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையிலே எந்த விதத்துலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி நடக்கப் போகிறது எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் கொடுத்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனாக எப்படி கொடுக்க போறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்க மாத கிரகமாகிய ராஜோகாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல புதன் ஐந்தாம் இடத்துல சுக்கரன் நாலாம் இடத்துல அதே மாதிரி சூரியன் முதல் பதினைஞ்சு நாட்கள் நாலாம் இடத்திலும் அடுத்த பதினைஞ்சு ரெண்டாவது ஆஃப் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலும் இருந்து குரு பார்வை பெறுகிறார் ஸோ உச்ச குருவின் பார்வை இப்போ பாருங்க குரு ராசிக்குள்ளேயே வந்துட்டார் ஸோ கடகராசிக்காரருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக நவம்பர் மாதம் இருக்கு ஏன்னா குரு வந்து வக்ர ரீதியாக ராசிக்குள்ளேயே வந்துட்டார் இது வரைக்கும் பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரயங்களையும் சுப விரயங்களையும் தேவையற்ற அலைச்சல்களையும் பிராணங்களையும் அதாவது ட்ராவலிங்லையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ ராசிக்குள்ளே வந்து ஏழாம் இடத்தை பார்த்து ஐந்தாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் வேலை தொழில் யோகங்கள் தகப்பனார் அது நல்ல பாவங்கள் வந்து அதிகமான ஒளி பெற்று நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவம்பர் மாதம் இருக்கு இந்த வக்கர ரீதியான குரு பயிற்சி தற்காலிகமானதுனால அந்த மாதம் முழுவதும் அந்த பெனிஃபிட்டை நம்ம கடகராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு குரு குறிப்பா புதன் சூரியன் சுக்கரன் செவ்வாய் போன்ற கிரகத்தை பார்ப்பதனால அந்த கிரகத்தின் காரத்துவங்கள் ஜாதகர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு நல்லா கிடைக்க போகுது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க மீடியா துறையில் இருக்கிறவங்க அதே சமயத்தில் இந்த சோலார் அது மாதிரி எனர்ஜி எக்கோ நியூ எலக்ட்ரிக்கல் விஷயங்கள் நியூ எனர்ஜி அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பிரகாசமான ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குழந்தைங்களால நல்ல ஒரு சுப விஷயங்கள் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு நல்ல அனுகூலமான செய்திகள் அதே சமயத்தில் திருமண தடைகள் நீங்குதல் திருமணம் நம்ம லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் திடீர் திருமணம் அமைவது நல்ல வரன் கிடைக்கிறது அதே சமயத்தில் அப்பா விஷயங்கள் அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு இடம் சார்ந்த விஷயங்கள் திடீர்னு ஒரு நல்ல ஒரு வேலை மாற்றம் போஸ்டிங் வந்து திடீர் நல்ல மாறுதல் கிடைக்கிறது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்கிறதுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் அடைகிறது திடீர்னு நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது கிளியர் பண்ணுறது ஹையர் ஸ்டடிஸுக்காக நல்ல யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி போகிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதுவரை இல்லாத ஒரு ஃபோக்கஸும் கான்சென்ட்ரேஷனும் கிடைக்கிறது இது மாதிரி நல்ல பலன்கள்லாம் பல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக போனால் நாலு கிரகம் ஐந்தாம் வீட்டிலேருந்து குரு பார்வை பெறுவது ஒரு விசேஷமான பலம் அதே சமயத்தில் ராகு எட்டாம் இடத்துலேருந்து குரு பார்வையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறார் கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் பார்க்கணும் கொஞ்சம் டைஜஷன் அது மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் பார்க்கணும் குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக வருது இதுவரை கடந்த மூன்று மாதமாக விரயங்களும் சுப விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதும் கடன் படுவதும் கடனிலிருந்து மீள முடியாத அமைப்பு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாங்கிற ஹோப்பு சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கடன் கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு இது எல்லாமே பாசிட்டிவான அமைப்புகள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக புதிய தொடர்புகள் புதிய கான்ட்ராக்ட்ஸ் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றங்கள் கன்சல்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸு ப்ராஜெக்ட் எக்ஸ்டென்ஷன் வேலையில் நல்ல வேலை மாற்றம் அது மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்ச குருவாக ராசிக்குள்ளே வந்து ராசியை திருட்பலம் கொடுத்து ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்த்து இதுவரை ஒரு மாதிரியான நம்ம கை கெட்டினது வாய் கெட்டவில்லையேங்கிற மாதிரி போய் கொண்டு இருந்து என்னதான் அஸ்தமசனி தாக்கத்திலேருந்து கடகராசிக்காரர்கள் வந்திருந்தாலும் இன்னும் முழுசாக அவங்க பெனிஃபிட் அடையலைங்கிறது தான் முக்கியம் நிதர்சன உண்மையாக இருக்கிறது ஏன்னா இன்னுமே சில நிதி நிலைமைகள்லாம் ஒன்றும் சரியாகாமல் இருக்குது கடகராசிக்காரர்கள் அஸ்தமசனியிலேருந்து நீங்கி வந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த லெவலாக ஸ்டெபிலிட்டி ஒரு நல்ல ஒரு சில கடன்கள் வந்து கொஞ்சம் சுப கடனாக மாறுறது அசுப கடன்கள் சுப கடனாக மாறுவது குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பாசிட்டிவாக வருது கொஞ்சம் டெய்லி டே டு டே லைஃப் நீங்கள் என்கேஜ் பண்ணுறதுல ஒன்று கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறது ஒன்று கொஞ்சம் பாசிட்டிவான சில திங்ஸ் நடக்கிறது குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை கிடக்கிறது ஃபேமிலியில் நல்ல சுப விஷயங்கள் நடக்கிறது ஒரு அதிருப்தி இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் கொஞ்சம் இணக்கமாக வாழ்க்கையில் போகிறது பிரிந்த தம்பதியர்கள்லாம் கொஞ்சம் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வருது இது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி வந்து அருமையான ஒரு பயிற்சியாக இருக்கிறது இது நல்ல விஷயத்தில் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள் இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க எந்த நேரத்தில் பிறந்தீங்க எந்த ஊரில் பிறந்து ஒரு ஜென்ம ஜாதகம் போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன அந்த லக்னத்துக்கு என்ன தசா புக்திகள் இப்போ போய்கொண்டு இருக்கிறது தசா புக்தி அந்திரம் சூக்ஷமம் போல எடுக்கும் பொழுது தசா பல வருடங்களாகவும் புக்தி வந்து இரண்டு மூன்று வருடமாகவும் அந்திரங்கள் மூன்று மாதமாகவும் நாலு மாதமாகவும் சூக்ஷமங்கள் பார்த்திங்கன்னா மூன்று வாரம் ரெண்டு வாரம் வாரக்கணக்கிலேயும் நம்ம பார்த்து அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் இந்த கோச்சார அமைப்பில் இருக்கக்கூடிய சனிப்பெயிற்சி ராகு பயிற்சி இந்த மாத மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு டோட்டலாகவே நமக்கு வாழ்க்கையில் எது மாதிரி விஷயங்கள் இருக்குது உங்களுடைய கர்மா என்ன நீங்கள் எதுவாக செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்க உங்களுடைய வேலை தொழில் வாழ்க்கை சம் விஷயங்கள் எப்படி அடுத்தடுத்து வரப்போகிறது எது வந்து எதை நோக்கி நம்ம போய்கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன பிராப்தம் இல்லாத ப்ராப் விஷயங்கள் என்ன தோஷங்கள் என்ன எது வந்து நமக்கு எந்த டைரக்ஷன் நமக்கு நல்லது வெளிநாடு வெளிநாடு விஷயங்களா உள்நாடாக வேலையா தொழிலா என்ன படிப்பு எப்போ வேலை மாறலாம் எப்போ உயர்வு இருக்குது எப்போ கடன் அடையும் எப்போ உடல்நலம் சரியாகும் எந்த நேரத்தில் நம்ம வேகமாக போகணும் எந்த நேரத்தில் நம்ம அடைக்க வாசிக்கணுங்கிற மாதிரி உங்களுடைய தசா புக்திகளும் இந்த கோச்சார வகுப்புகளும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அது சயின்டிஃபிக் வேதிக்கு அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம பாசிட்டிவாக தெரிஞ்சுக்கலாம் அதாவது தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற தவறான முடிவுகள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணி என்ன நேரத்தில் எது செய்யணுமோ அது செய்து தேவையற்ற விஷயங்கள் தேவையற்ற ட சமயத்தில் செய்து தேவை ஒரு அன்ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட்ஸ் பெறாமல் எதிர் எதிர்நீச்சல் போடாமல் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு அதன் போக்கில் நாம் வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொள்வேயானால் நாம் தேவையற்ற பணம் சில விரயங்கள் சமய விரயங்கள் தவிர்த்து நம்மளுடைய கர்மா என்ன சொல்கிறதோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டில் தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வெளிநாட்டு வாய்ப்புகளை மட்டும் நம்ம நோக்கி உள்நாட்டு வாய்ப்புகள் அதிகமாக நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாமல் போய் அதில் சீக்கிரமாக எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது இல்லை உங்களுக்கு வேலையோட தொழில் தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னா தொழில் என்ன மாதிரி தொழில் பண்ணலாம் எதுமார விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஜாதகம் தனி விஷயங்கள் தான் அதெல்லாம் நம்ம தெரித்து பார்த்து கரெக்டான ஒரு விஷயத்தில் சயின்டிஃபிக் வேதி கஷ்டம் முறையில் நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்